कमलदलामलकोमलकान्तिकलाकलितामलपाललते सकलविलासकलानिलयक्रमकेलिसलत्कलहंसकुले अलिकुलसङ्कुलकुवलयमण्डलमौलिमिलद्बकुलालिकुले जय जय हे மகிஷாசுரமர்தினி ரம்யகபர்தினி சைலசுதே.
பொருள்: தாமரை இதழ் போன்ற தூய்மை, மென்மை, அழகும் நிறைந்த பரந்த நெற்றியை உடையவளே! எல்லா வகையான கலைகளின் இருப்பிடமும் நீயே என்பதை உணர்த்துகின்ற அன்ன நடை உடையவளே! தாமரை மலர்களை தேனீக்கள் சூழ்வது போல் தேனீக்கள் சூழ்ந்து மொய்க்கின்ற பகுளா மலர்களை தலையில் சூடியவளே! மகிஷாசுரனை அழித்தவளே! அழகாக பின்னிய கூந்தலை உடையவளே! மலைமகளே! ஜெய ஜெய என்று உன்னை போற்றுகின்றேன். நன்றி.